உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகம் எப்படி காட்சியளிக்கிறது என்பதற்கு ஒரு கதை உண்டு. ஒரு முனிவர் நல்ல குணம் கொண்ட தருமரிடம் சென்று உனக்கு தெரிந்த தீயோர்களின் பெயர்களை எல்லாம் இதில் எழுதித்தா என்று ஒரு ஓலைச்சுவடியை நீட்டினார். அதன் பின் கெட்ட குணம் கொண்ட துரியோதனிடம் சென்று உனக்கு தெரிந்த நல்லோர்களின் பெயர்களை எல்லாம் இதில் எழுதித்தா என்று அவனிடம் மற்றொரு ஓலைச்சுவடியை கொடுத்தார். இவ்வாறு கொடுத்துவிட்டு பிரிந்து சென்ற அந்த முனிவர் ஒரு வாரம் கழித்து தருமரை அணுகி, நான் கேட்டுக்கொண்டபடி தீயோர்களின் பெயர்களை எல்லாம் எழுதினாயா என்று வினவினார். அதற்கு தருமர், நானும் எவ்வளவோ சிந்தித்து பார்த்தேன், ஒருவனை கூட தீயவனாக என்னால் காண இயலவில்லை, எல்லோரும் நல்லவர்களாக தான் இருக்கிறார்கள் என்று கூறி அந்த ஓலைச்சுவடியில் யாதொன்றும் எழுதாது அந்த முனிவரிடம் கொடுத்து விட்டார். அந்த ஓலைச்சுவடியை வாங்கி கொண்டு துரியோதனிடம் வந்த முனிவர் அவனை நோக்கி, நான் கேட்டுக்கொண்டபடி நல்லோர்களின் பெயர்களை எல்லாம் எழுதி வைத்திருக்கின்றாயா என்று வினவினார். அதற்கு துரியோதனன், நான் என்ன செய்வது? நானும் எவ்வளவோ சிந்தித்து பார்த்தேன், ஒரு நல்லவன் கூட என் கண்களுக்கு தென்படவில்லை. எங்கு பார்த்தாலும் தீயோர் மயமாகவே உள்ளது, உலகம் முழுவதும் கெட்டவர்களே இருக்கிறார்கள் என்று கூறி அந்த ஓலைச்சுவடியில் யாதொன்றும் எழுதாமல் அந்த முனிவரிடம் திருப்பி கொடுத்து விட்டான். பார்த்தீர்களா, நல்லவரான தர்மருக்கு அனைவருமே நல்லவர்களாக தெரிந்தார்கள். மாறாக கெட்டவனான துரியோதனனுக்கு அனைவருமே கெட்டவர்களாக தெரிந்தார்கள். துன்பமோ இன்பமோ அல்லது வெற்றியோ தோல்வியோ நோயோ ஆரோக்கியமோ வெளியில் எங்கும் இல்லை. அது அவனுடைய மனதில் எண்ணமாக இருந்து வேண்டியதை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணமே உங்களின் வாழ்வை ஆக்கவும் அழிக்கவும் செய்கிறது. இந்த உலகையும் ஏன் இந்த பிரபஞ்சத்தையே உங்களுக்காக மாற்றி அமைக்கக்கூடியது. உங்களின் வாழ்வு வெற்றியா தோல்வியா, நீங்கள் ஆரோக்கியமானவரா நோயாளியா, உங்களை மற்றவர்கள் மதிக்கின்றார்களா இல்லையா, நீங்கள் கோடீஸ்வரரா ஏழையா, எதுவாக இருந்தாலும் சரியே, அனைத்திற்குமே உங்களின் எண்ணமும் சொல்லும் செயலும் தான் காரணகர்த்தாவாகும். இதை யாருமே மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. இது உண்மை, உலகறிந்த உண்மை, வேதங்கள் கூறும் உண்மை, உங்களின் முன்னோர்கள் கூறும் உண்மை, ஏன் நீங்கள் கூட அனுபவித்த உண்மை இது. திருச்சிற்றம்பலம்.